Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 17/4/2025 வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய குபேர பஞ்சமி. இந்த நாள்ல மாலை தீபம் ஏற்றினால் நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும். இந்த நாளுடைய சிறப்புகள் பற்றியும் எவ்வாறு தீபம் ஏற்ற வேண்டும், எந்த நேரத்தில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி நாள்ல வாராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா இந்த பஞ்சமி வாராகி அம்மனுக்கு ஒரு உகந்த ஒரு திதியாக பார்க்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட வாராகி அம்மனுக்குரிய தேய்பிறை பஞ்சமி இந்த தமிழ் வருடத்தின் முதல் பஞ்சமியாக வருகின்றது. இந்த பஞ்சமி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரதுனால இதை குபேர பஞ்சமி அப்படின்னு நம்ம அழைக்கின்றோம். இந்த நாள்ல பண தேவைகள் பூர்த்தி அடையவும், கடன் பிரச்சனை தீரவும், யம பயம் நீங்கவும் வாராகி அம்மனுக்கு ஏற்ற வேண்டிய தீபம் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாராகி அம்மனை வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள், மனக்கவலைகள் என்ற அனைத்தும் காணாமல் போகும். அப்படிப்பட்ட வாராகி அம்மனுக்குரிய பஞ்சமி இந்த முறை வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த வருடத்தின் முதல் வியாழக்கிழமை முதல் பஞ்சமியாக இருக்கிறதுனால இது குபேர பஞ்சமியாக திகழ்கின்றது. இது ஒரு கூடுதல் சிறப்பு. இந்த நாள்ல நாம் வாராகி அம்மனை வழிபாடு செய்வதன் மூலம் இந்த வருடம் முழுவதும் நம்முடைய பண தேவைகள் அனைத்துமே பூர்த்தி அடையும். இன்று வாராகி அம்மனுடைய ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யலாம். அல்லது வீட்டிலேயே இந்த தீபத்தை ஏற்றி மனமுருகி வாராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தீபத்தை ஏற்ற உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மாலை 6:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளாகவும் அல்லது இரவு 8:30 மணியிலிருந்து 9:30 மணிக்குள்ளாக வீட்டு பூஜை அறையில இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். வீட்டில் வாராகி அம்மனுடைய படம் இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த படத்திற்கு ஒரு மேடை அமைத்து அதற்கு மேல ஒரு தாம்பாள தட்டை வைத்து அந்த தாம்பாள தட்டிற்கு 5 என்ற எண்ணிக்கையில மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பிறகு அந்த தாம்பாளத்தின் மீது வாசனை மிகுந்த மலர்களை பரப்பி அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்திற்கு முன்பாக வேக வைக்காத கிழங்கு வகைகள் எது இருக்கின்றதோ அதை நெய்வேத்தியமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தீபத்தில் வாராகி அம்மன் இருப்பது போல் மனதார நினைத்து கொண்டு அந்த தீபத்தை 3 முறை வலம் வர வேண்டும். அவ்வாறு வலம் வரும் பொழுது ஓம் வாராகி தேவியே போற்றி என்னும் மந்திரத்தை முழு மனதோடு கூறிக்கொண்டே வலம் வர வேண்டும்.
இப்படி நாம் தீபம் ஏற்றி வாராகி அம்மனை குபேர பஞ்சமி நாளன்று வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில இதுவரை இருந்த கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். நமக்கு இருக்கக்கூடிய பெரும் கடன் சுமை காணாமல் போகும். மேலும் இந்த வருடம் முழுவதும் பண தேவையானது பூர்த்தியடையும். மிகவும் எளிமையான இந்த தீப வழிபாட்டை நாம் வீட்டில் மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமாக வாராகி அம்மனுடைய அருள் அந்த இடத்துல இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால முழு பக்தியோடும் மன தூய்மையோடும் இந்த தீபத்தை ஏற்றி வாராகி அம்மனை வழிபட்டு நமக்கு தேவையான அனைத்து வரங்களையும் பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.